சரி, ஒருத்தன் வந்து ஒரு துறவிட்ட போய் கேட்கறான், சாமி எனக்கு முக்திக்கு வழி வேணும், சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறான். சரிப்பா அப்படிங்கிறாரு அவரு. நீ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாரு அப்படிங்கிறாரு. வரோம். இவர் வந்து தியானத்துல இருக்காரு. இவன் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்து கேட்கறான், சாமி வர சொல்லியிருந்தீங்களே? ஆமாப்பா. சரி, என்னை இப்ப சிஷியனை ஏத்துக்கிறீங்களா அப்படின்னா. சரின்னாராம். நான் உங்ககிட்ட சில கேள்வி கேட்பேன், அதுக்கப்புறம் நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். நான் சரி தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். என்னை ஏத்துக்கங்கன்னு சொன்னீல, எதை ஏத்துக்க சொன்ன கேட்டான். புரியலையா சாமி? சரிப்பா, ரெண்டு பேரும் செத்துருவோம். சரி சாமி, நீங்க சொன்னீங்கன்னா சரிண்ணா. அவர் ஏதோ சித்து பண்ணி ரெண்டு பேர்த்து உயிரையும் உடம்புல இருந்து பிரிச்சுட்டாரான்.
சரி.
இவன் கதற ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஆவி பக்கத்துல நிக்குது, ரெண்டு பேரும் ஆவியா நிக்கிறாங்க, உடம்பு கீழே கிடக்கு. இவன் பயந்து கதற ஆரம்பிச்சிட்டான், ஐயோ நான் செத்து போயிட்டேனே, உடம்பு கீழே கிடக்கேன், உடம்பு கீழே கிடக்கு.
Okay okay okay.
இவர் வந்து நின்று இவர் பார்த்துட்டே இருக்காரு, என்ன ரியாக்ஷன் பண்றான்னு பார்த்துட்டு வந்து அழுக ஆரம்பிக்கிறான், உட்காந்துட்டு கதறான். அடே இப்ப தாண்டா உன்னை ஏத்துக்க சொல்லி சொன்னேன், இப்போ உடம்பு கீழே கிடக்கு, என் உடம்பு கீழே கிடக்கு, என் உடம்பு கீழே கிடக்குங்கிற, இப்ப நான் எதை ஏத்துக்கிறது உங்ககிட்ட சொல்லு.
Okay okay.
இப்ப அவனுக்கு புரியுது. அப்ப நாம அவர்கிட்ட ஏத்துக்கங்க அப்படின்னு சொன்னது உடம்பே இல்ல, அது புரியுது சாமி. அப்ப நான் வேற எதை ஏத்துக்க சொன்னேன் அப்படின்னு அவன் கேக்குறான். அதான்டா நானும் உங்ககிட்ட கேக்குறேன், எதை ஏத்துக்க சொன்னேன்?
ஓகே.
இப்போ உடம்ப ஏத்துக்க முடியாது.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. சரி, நீ வந்து என்கிட்ட ஒரு லட்டை கொடுக்குற சாப்பிட்றதுக்கு, சாமி இதை ஏத்துக்கோங்க. இல்ல ஒரு உடையை கொண்டு வந்து கொடுக்குற, இதை ஏத்துக்கங்கிற, ஏதோ ஒரு காணிக்கையை கொடுக்குற, என்னை ஏத்துக்கங்கிற. நான் ஏத்துக்கிட்டேன்னா அதை என்ன செய்வேன்னா, அந்த லட்டை வந்து சாப்பிட்டுருவேன். சாப்பிட்டுருவேன், எனக்குள்ள சேர்ந்துரும்
சார்,
எனக்குள்ள சேர்ந்துரும். அதாவது இந்த ஸ்தூலத்துக்குள்ள கலந்துரும். ஒரு உடையை உடுத்துக்கிட்டேன்னா அது நான் போத்துக்கிறதுனால அதுவும் இந்த ஸ்தூலத்தோட ஒட்டிக்கும். சரி, இப்படி ஒரு பொருளை ஏத்துக்கிறதுனா அது வந்து எடுத்துக்கணும், நான்குள்ள அது ஐக்கியமாயிரணும், என்னுடைய நானுக்குள்ள ஐக்கியமாயிரணும். இது விளங்குதா?
ஓகே சாமி.
அப்ப அது ஐக்கியமாயிரணும்.
நான்குள்ள
என்னோட ஒரு பொருள் நான் ஏத்துக்கிறேன், உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு ஏத்துக்கிறேன்னா அதை நான் எடுத்துக்கிட்டேன்னு அர்த்தம். உங்ககிட்ட இருந்து போயிருச்சு, நான் எடுத்துக்கிட்டேன்னு அர்த்தம்.
உனக்கு சொந்தமா இருந்தது இது வரைக்கும், இப்ப அதை நான் எடுத்துக்கிட்டேன்னு அர்த்தம். நீ வந்து என்ன சிஷ்யனா ஏத்துக்கன்னு சொல்லி சொன்னே, இல்ல நீ 60 கிலோ உன்னை தூக்கினா எங்க வச்சுக்கிறத? ஏத்துக்கிறது ஒரு பொருளை ஹோல்ட் பண்றதுன்னா, வச்சுக்கிறதுனா பருப்பொருள் வேணும், ஒரு ரூம் மாதிரி வேணும். ஒரு கண்டெய்ன்மெண்ட்டுக்குள்ள, ஒரு உடம்புக்குள்ள, ஒரு ஸ்தூலத்துக்குள்ளதான் எதையாவது ஒண்ணு சேர்த்து வைக்க முடியும். காத்துல எதையும் நீங்க சேர்த்து வைக்க முடியாது, ஸ்தூலத்துக்குள்ளதானே சேர்த்து வைக்க முடியும். சரி, அப்ப நீ உன்னை ஏத்துக்கன்னு சொன்னீங்களே, எதை ஏத்துக்க சொன்ன? இப்ப மனசதான் சாமி நானா. சரி, மனசை ஏத்துக்கன்னு சொல்றேன். மனசுங்கிறத என்ன சொல்லுன்னாரா? இல்ல சாமி, மனம் ஒரு நிகழ்வு நடக்குது, ஒருத்தன் வந்து இன்னொரு திட்டுறான் நம்மள, இல்லாட்டி பாராட்டுறான், இந்த ரெண்டு தான் நடக்கும். ஒரு நிகழ்வு நடக்குது, அதுல வந்து அவனுக்கு சந்தோஷம் கிடைக்குது, இல்ல துக்கம் கிடைக்கும் ஒரு நிகழ்வுல. எப்பவெல்லாம் இந்த நிகழ்வு அப்படிங்கறது வந்து சினிமா மாதிரி காட்சியும் சத்தமும் கலந்ததுதான். காட்சி, சத்தம், ஸ்பரிசம், இது எல்லாமே கலந்ததுதான் ஒரு நிகழ்ச்சிங்கிறது, நிகழ்வுங்கிறது. இது என்ன ஆகுது, நம்ம மைண்டுக்குள்ள இது பதியுது. காட்சியும் சத்தமும் பதியுது, அதாவது வெளிச்சமும் ஒளியும் பதியுது. அது அந்த காட்சி, ஓசை, இது ரெண்டும் பதியுது. இந்த காட்சியும் ஓசையும் தான் நடக்கிற எல்லாமே. எல்லாமே பேசுறது, ஒருத்தர் நம்மள பேசுறதாகட்டும், ஒருத்தருக்கு பொன்னாடை போத்துறாங்க, காட்சி. ஒருத்தருக்கு பொன்னாடை போடும்போது அந்த காட்சி அது. ஒருத்தர் வந்து ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கிறான், அவார்டு வாங்குறான், காட்சி. இந்த காட்சி அவனுக்குள்ள பதியுது. இந்த காட்சிய அவனுக்கு அவனுடைய ஈகோவை பூஸ்ட் பண்ற மாதிரி இருந்தா, நீ உயர்ந்துட்ட, சாதிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி ஈகோவை மேலும் மேலும் அதிகரிக்க செய்யறதா இருந்தா அது சுகம் அவனுக்கு. இல்ல நீ தோல்வி அடைஞ்சிட்ட, துக்கம், சோம்பேறி, இப்படி அந்த காட்சியும் சத்தமும் அவனுக்கு அவன் ஈகோவை டவுன் பண்ற மாதிரி இருந்தா, ஆணவமலத்தை டவுன் பண்ற மாதிரி இருந்தா அவனுக்கு துக்கம். இப்ப காட்சியிலையும் ஒளியிலையும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எவனோ ஒருத்தன் திட்டும் போது நமக்கு வந்து ஈகோ ஹர்ட் ஆகுறது இல்ல.
ஆமா சாமி.
இந்த ஆணவ மலத்தை தூண்டுதா இல்ல குறைக்குதா?
ஒண்ணு தூண்டுது,
ஒண்ணு குறைக்குது. இந்த ரெண்டுலதான் இருக்கு சுகமும் துக்கமும்.
துக்கமும்.
சரி, இந்த காட்சி எல்லாம் பதிஞ்சு வச்சுக்கிறது மூளைன்னு வச்சுக்கோங்க, மனசுன்னு வச்சுக்கோங்க.
எப்போ இந்த மனமோட மனம் இருக்கத்தான் செய்யுது, பதிவு எப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு உலகத்துல, பிரபஞ்சத்துல எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. நாம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஒருத்தரை பாராட்டுறோம், அதுவும் நிகழ்வு தான், சத்தம். அது போன் பண்ணி பேசுறாங்க, ஆஹா உங்களை மாதிரி அப்படிங்கிறான், சந்தோஷம், ஆடே அப்பா ஈகோ பூஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப அந்த நிகழ்வு அவனுக்கு சுகம். போன் பண்ணி திட்டுறான், ஹர்ட் ஆயிடுது, துக்கம். சத்தம் தான் உங்க காதுல கேட்டுச்சு.
ஆமா.
இந்த சத்தத்தோட எப்போ ஆணவ மலமான ஈகோ கலக்குதோ அப்ப மட்டும்தான் சுகமோ துக்கமோ உண்டாகுது. இந்த சத்தத்தை கேட்டு அதை பதிய வச்சு ரெக்கார்ட் பண்றது மனசு. இத இந்த மனசோட எப்போ ஆணவ மலம் கலக்குதோ அப்ப மட்டும்தான் அந்த ஆணவ மலத்தை இந்த சத்தமும் காட்சியும் தூண்டி விடுதா இல்ல குறைக்குதா அப்படிங்கறத பொறுத்து சுகமா துக்கமா மாறுது. சரிப்பா, இந்த மனசுன்னு சொன்னேல, உன்னை ஏத்துக்கன்னு சொன்னேல, இதுல எதை ஏத்துக்க சொன்ன? என்னுடைய சுக துக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு சுகமும் துக்கமும் இருக்கு, இந்த கவலையும் துக்கமும் எனக்கு இருக்கு, ரெண்டும் வேணாம், எனக்கு அமைதி தான் வேணும், அதுக்கு தான் வந்து நான் உங்ககிட்ட சரணாகதி பண்றேன் அப்படின்னா. அதை தாண்டா கேட்கிறேன், எதை சரணாகதி பண்ண சொல்ற? ஸ்தூலத்தை நீ பண்ணல, ஏன்னா நீ ஆவி நிலையில் இருக்க, உடம்பு கீழே கிடக்கு, உனக்கே கண் கூட பாத்துட்ட இல்ல.
ஓகே.
இப்ப உன்னுடைய உடம்ப நீ சரணாகதி பண்ணல, என்கிட்ட கொடுக்கல, என்னை ஏத்துக்குங்கன்னு சொன்னல, சிஷ்யனா ஏத்துக்குங்கன்னு இல்ல, எதை ஏத்துக்கிறதுனா? சரி, அப்ப உன்னுடைய சுகம் துக்கம் உன் மனசை ஏத்துக்கிறது, மனசை வந்து சிஷ்யனா ஏத்துங்க, சிஷ்யனா உடம்ப ஏத்துக்க முடியாது.
ஆமா, கிடைக்க.
அதான் கிடைக்க கீழ அந்த ஏத்துக்குங்கிற வார்த்தைக்கு சரி மனசைத்தான் நீ சொல்ற அப்படின்னா, மனம்ங்கிறது ஒளி ஒளி, இது ரெண்டுடைய பதிவு அது. சரியா?
ஆமா சாமி.
இந்த ஒளியும் ஒளியும், இப்ப இது இந்த ஒளி ஒளியில சுகம் துக்கம் எதனால விளையுதுன்னு விளங்குச்சா? ஈகோ கலக்கணும், ஆணவ மலம் கலக்கணும், கலந்தாத்தான் கலந்தாத்தான் அதுல சுகதுக்கம் வருவாங்க. சரி, இதை நீங்க சரி உங்க மனசை எடுத்துக்கணும்னு சொல்ற இல்லையா? மனம்ங்கிறத ஒளி ஒளி, இது ரெண்டு தான். ஒன்னும் ஒருத்தவனை பாராட்டுற காட்சி அல்லது திட்டுற காட்சி, அல்லது பாராட்டுற வார்த்தை திட்டுற வார்த்தை. சரி, இந்த ரெண்டு தான் இருக்கு. இதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காட்சியை வந்து நாம பதிவு பண்றதே இல்லை.
கண்டிப்பா
நியூட்ரல்ல போயிடும், அது ரெக்கார்டே இருக்காது அது. சரி, இதெல்லாம் என்கிட்ட குடுக்கறேன்னா இதுதான் உன் மனசு, இதை என்ன எடுத்துக்க சொல்ற, சரியா? அப்ப நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்குவோம். நான் இப்ப ஆவி ரூபத்துல இருக்கேன். இப்ப அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றாரு என்னங்கிறது. ஆனா அவர் ஏற்கனவே இதுல கடந்தவர் தானே.
ஓகே சாமி.
நான்கிறது ஆன்ம ஞானம்லாம் வந்தவர் தானே அவரு.
ஆமா.
இவனுக்காக வந்து அந்த நிலையிலிருந்து பேசுறாரு.
சரிங்க சாமி.
உனக்கே புரியுது நீ ஸ்தூலம் இல்லைன்னு, எனக்கு தெரியும்ல.
ஓகே.
நீ குடுக்குற இந்த மனம்ங்கிற ஒளி காட்சி இந்த ரெண்டு பதிவையும் நான் எங்க சேகரிச்சு வைக்க, உங்ககிட்ட இருந்து வாங்கி நான் எங்க வச்சுக்கிட்டோம்? ஸ்தூலத்துக்குள்ளதான் அது அடங்கும்.
அடங்கும்.
ஒளியும் ஒளியும் ஸ்தூலத்துக்குள்ளதான் அடங்கும், வேற எங்கேயும் அடங்காது, பறந்து போயிடும்.
நம்ம படம் எடுக்கணும், சினிமால வந்து பயாஸ்கோப் எடுக்கிறோம், எடுத்து வெளியில காட்டுனீங்கன்னு வைங்க, பிலிம்ல இருக்கிற எல்லாம் காலி ஆயிடும், காட்சி பறந்துரும்.
ம். ம். ஆம்.
ஸ்தூலத்துக்குள்ள அடைபட்டு இருக்கிற வரைக்கும் தான்.
ம்.
எப்ப அதுக்கு வெளி நம்ம ஒரு சினிமா வந்து பதிவு பண்றோம், டவுன்லோட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதை சிடியில வச்சுக்கலாம்.
ஏதோ ஒரு சிப்பா கூட. ம். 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 ஒண்ணு பிலிமு. ம்.
சினிமாவையோ சவுண்டையோ படமோ காட்சியோ ஒளியோ இதை சிடியில வச்சுக்கலாம், இல்ல கம்ப்யூட்டர் லேப்டாப்ல, இல்ல பென் டிரைவ்ல, இப்போ வந்து இந்த போன்ல, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்தூலத்துக்குள்ளதான் மனம்ங்கிற அந்த காட்சியும் பதிவையும் ஒளியோ சேர்த்து வைக்க முடியும்.
ம். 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 ஆமா. கம்ப்யூட்டர், லேப்டாப். ம். இல்ல ஸ்கூல்ல தான். ம். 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 ம்.
எனக்கு இப்ப ஸ்தூலமே கிடையாது, என்கிட்ட அந்த ஸ்தூலமே இல்லை, என்கிட்ட போன் கூட இல்லை, நான் ஆவி நிலையில் இருக்கேன்.
ம். இல்ல, புரியுது சார், புரியுது புரியுது புரியுது. ம். ம்.
உண்மையிலே என்னோட நிலையே இதுதான்டா, எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
நான் எங்க உன்னுடைய பதிவுகளை வாங்கி எங்க வச்சுக்கேன்?
ம். ம்.
பாசிபிளா? இல்ல சாமி.
கஷ்டம்தான் சார், முடியாது.
அப்ப நான் எதை வாங்கிக்கணும்னு சொல்ற?
ம். ம்.
அப்ப அந்த பதிவுகளை வாங்கிக்க முடியாது.
ம்.
சரி, அப்படின்னா எதை வாங்கிக்கணும்னு சொல்ற?
ம்.
உடம்பு இல்ல சாமி, மனசும் இல்ல, அப்ப எதை வாங்கிக்கணும்னு சொல்ற?
ம்.
டே, உன்னோட ஆணவ மலத்தை தான் நீ வாங்கிக்க சொல்ற.
ஆணவம். ம். ம்.
சரி, இந்த ஆணவ மலத்தை நான் எப்படி வாங்கிக்கிறது உங்ககிட்ட இருந்து சொல்லு. தூக்கி போடு, நான் வேணா ஒரு மிதி மிதிச்சிடறேன்னு ரமணர்.
ம்.
ரமணர்கிட்ட கேட்டானா பிறகு கூட்டத்துல, சாமி இந்த ஆணவம் வந்து வந்து
ம். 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 ம்.
அமைதிய கலைச்சிட்டே இருக்கு சாமி,
ம். ம்.
அதை காலி பண்ணிருந்தாங்க, ஒழிச்சிடணும், என்ன செய்யறது அப்படின்னா, டேய் தூக்கி வேணா இப்படி போட, நான் ஒரே மிதியை மிதிச்சு காலி பண்ணிடுறேன்.
ம். ம். மிதி மிதிக்க.
எப்படி அதை எப்படி சாமி போட முடியும் அப்படின்னா, ஏன்டா அதுதான் இல்லாத பொருள் இல்ல, ஏ எடுத்து போடுற,
ம். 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 ம்.
கண்ணுக்கு தெரியலையே சாமி, அப்ப எங்கதான் இருக்காது?
தெரியல. ம். ம்.
சரி, இந்த ஆணவ மலம் அதுதான் வந்து நீ நினைக்கிற ஏத்துக்கணும்னு நினைக்கிற, நீ சரணாகதி பண்ணணும், ஒரு டிசிப்ளினா என்னை ஏத்துக்கோ, சிஷியனா ஏத்துக்கோன்னு சொல்றது.
ம். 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 ம்.
இறைவன்ட்ட இறைவா என்னை வந்து உன்னோட பக்தனா ஏத்துக்கோ, தொண்டனா ஏத்துக்கோ, ஸ்டூடெண்டா ஏத்துக்கோ, இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னா என் ஆணவ மலத்தை ஏத்துக்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதனால மட்டும்தான் சுகமும் துக்கமும் விளையுது. இந்த சுக துக்கம் வேண்டாம் அவனுக்கு, அமைதியாக வேணும், பீஸ் ஆஃப் மைண்டாக வேணும்.
ம். ம். புரியுது. ம்.
இப்ப குரு கிட்ட அல்லது ஈஸ்வரன்ட்ட நாம அந்த என்னை ஏத்துக்கோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த விஷயத்துக்கு அர்த்தமே வந்து ஆணவ மலத்தை சரண்டர் பண்றதுதான்.
ம். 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 ம்.
மற்ற வணக்கங்கள் எல்லாம் வேஸ்ட்.
சரண்டர் பண்ண. ம். வேஸ்ட். புரியுது சார்.
இந்த ஆணவ மலத்தை சரணாகதி பண்றதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ குரு என்ன பண்ணாலும் ஈஸ்வரன் என்ன பண்ணாலும் உனக்கு சுக துக்கம் வரக்கூடாது, அப்படியே ஏத்துக்கணும், அப்படியே ஏத்துக்கணும்.
வராம நடுநிலையில நிக்கிறது. ம். ம். ம்.
சரி, அதுக்குள்ள போக வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
ம். ம்.
சரி, இந்த ஆணவ மலத்தை நான் உங்ககிட்ட இருந்து எப்படி ஏத்துக்கிறது?
ம்.
ஏன்னா நானே என் ஆணவ மலத்தை இறைவன்ட்ட கொடுக்குறக்கா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ம். வெயிட் பண்றேன். ஓகே ஓகே.
ஆமா, எனக்கே இருக்குடா, ஓப்பனா சொல்றாரு, நான் எப்படி இதை வாங்கிக்க முடியும்
ஆ. ஆ, புரியுது சார், புரியுது புரியுது. ஆ. ஆ. ம். வாங்கிக்க. ம்.
அப்படிங்கிற. என்னதான் சாமி பண்றது? சரி, உனக்கு உண்மை விளக்கத்தை சொல்றேன், என்ன செய்யற நீயே முடிவு பண்ணுங்கிறாரு.
ஆ. ஆ. ஆ.
சரி, இந்த ஆணவ மலம் எப்பவெல்லாம் நமக்கு உதயமாகுதுன்னா, ஒளி ஒளி இந்த ரெண்டு விஷயம், வெளிச்சமும் காட்சியும் சத்தமும் நமக்கு கேட்கும் போதெல்லாம் அது நம்முடைய ஆணவ புலன்கள் வழியா உள்ள போய் ஆணவத்தோட தொடர்புபடுத்தப்படுறோம். இது தொடர்புபடுத்தப்படும் போதுதான் நமக்கு உலக நினைப்பு, நான்கிற நினைப்பு அதிகமாகும். அதோட இந்த ஆணவ மலமும் வந்து போகும், ஒன்னா பெருக்கமடையும், இல்ல தாழ்வடையும். சரி, இப்போ இந்த ஆணவ மலத்தை சரண்டர் பண்றதுல பெரிய சூழ்ச்சி இருக்கு. சிஷ்யனா ஏத்துக்க சொல்றான் இல்லையா, அதுல எல்லாம் ஆணவ மலம் போகவே போகாது, முக்தியும் கிடைக்காது, ஆத்ம ஞானமும் வாய்க்காது குரு கிட்ட சரண்டர் பண்றதுல. ஏன்னா ஆணவ மலத்துக்கு ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து அதுக்கு உயர்வு மனப்பான்மை, இன்னொன்னு தாழ்வு மனப்பான்மை. ஈகோ, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு இருக்கு, இது இல்லாம இருக்காது. இப்போ நாம ரெண்டு பேரும் இப்ப ஆவி நிலையில இருக்கோம்.
ஓகே.
உனக்கு ஒரு உடம்பு ஒரு உயிர் ஈஸ்வரன் கொடுத்துருக்காரு, எனக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காரு. என்ன உன்னை விட எனக்கு கொஞ்சம் ஞானம் அதிகமா இருக்கு, நீயும் பாடுபட்டா கத்துக்கலாம். ஆனா உனக்கும் ஒரு உயிர் தான் இருக்கு. ஒரு சம்சாரியா இருந்தாலும் இதே மாதிரிதான். ஒரு சம்சாரிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உயிரை வச்சு, ஒரு உடம்ப வச்சு அவன் எத்தனை ஜீவன்களை உற்பத்தி பண்றான், குழந்தை எத்தனை பெத்துக்கிறான் கணக்கே இல்லை. 100 கூட பெத்துக்கலாம். இப்போ ஒரு 100 உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கு, அவனுக்குள்ள இருக்கு, உயிராற்றல் இருக்கு அவனுக்குள்ள. இப்ப ஒரு ஜீவாத்மா 100 உயிரை படைச்சு அந்த படைச்ச 100 உயிரையும் தகப்பனா இருந்து வளர்க்கலாம், அவனால வளர்க்க முடியும், படிக்க வைக்க முடியும், அவனை இன்னவா ஆக்க முடியும், அவனை கட்டுப்படுத்த முடியும், திட்ட முடியும், அடிக்க முடியும், எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒரு ஸ்டேஜ் வரை. அப்ப இவனுக்கு எவ்வளவு ஈகோ இருக்கும், அந்த ஈகோ தான் நமக்கு இருக்கும். அது நீ குழந்தை பெத்துக்காட்டாலும் இருக்கும், அவ்வளவு ஈகோ நமக்கு இருக்கும், அவ்வளவு வல்லமை நமக்கு இருக்கும். சரி, அப்ப எண்ணிலடங்கா பல்லாயிரம் கோடான கோடி உயிர்களை படைச்சு காத்து அழிச்சு மறைச்சு அருள் செய்து ஞானமும் செய்து முக்தியும் கொடுக்கக்கூடிய ஈஸ்வரனுக்கு எவ்வளவு ஈகோ இருக்கும், அவருடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு எவ்வளவு இருக்கும் அவருக்கு ஈகோ. ஈகோங்கிறது இல்ல, அவருடைய சுப்பீரிட்டி ஸ்டேட் என்ன இருக்கும். நம்ம ஈகோ உயர்த்திட்டே போறதான் முயற்சி பண்ணணும் எல்லாமே.
ஆமா சாமி, எல்லா சூழலும் அப்படிதான்.
இந்த ரெண்டு சரணாகதி, இது ஈஸ்வரனுக்கு எவ்வளவு ஈகோ இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அவருடைய பவர் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, அவர் எவ்வளவு உயர்வானவர் நாம ஒப்பீட பண்ண முடியாதுங்க. உன்னால அதிகபட்சம் 100 உயிர்களை கிரியேட் பண்ணலாம், 1000, 10,000, அவ்வளவுதான். லட்சம் கூட வச்சுக்கோ, இல்ல கோடி கூட வச்சுக்கோ, ஒரு உனக்கு உன்னால அவரால இன்னும் அவர் தான் எல்லாத்தையும் படைச்சு காத்து அழிச்சு எல்லாத்தையும் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இனிமேல அவர் தான் பண்ண போறாரு. இப்ப இது ஒரு ஒப்பீடற்ற பொருள் அது.
இதுல இந்த ரெண்டு சரணாகதியில ஈஸ்வரனுடைய சரணாகதி பண்றது ஒரு வகை, அது ரெண்டாவது பேசுவோம்.
ம் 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 ம்
இப்ப இந்த முதல் சரணாகதி குரு கிட்ட அவன் சரணாகதி பண்றான் இல்லையா, இந்த குரு கிட்ட சரணாகதி பண்றவன் பூரா வஞ்சனை பிடிச்சவன், திருட்டு பையன்.
ஆமா சாமி. ம் ம் ம்
ஏன்னா இந்த ஈஸ்வரன் கிட்ட சரணாகதி பண்ணும்போது என்னைக்குமே இந்த ஆன்மா, அதாவது நான் உன்ன மாதிரி ஆகவே முடியாது, கான்கிரீட் தெளிவா தெரிஞ்சிருவாங்க.
ம் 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 ம். ஓகே, ஓ சரி சரி, புரியுது சாமி. ஆ.
சிவா ஈஸ்வரா உன்ன மாதிரி நான் என்னைக்கும் ஆகவே முடியாது, ஆண்டவா நான் உன்னை பணிஞ்சு கும்பிடுறேன்னு கும்பிடுவான்.
ம், புரியுது புரியுது சாமி. ம். ஆக முடியாதுன்ற. ம் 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 ம்
இதே குரு கிட்ட போகும்போது என்ன பண்ணுவான்னா, இவர் நிலையை நம்ம என்னைக்கு அடையிறது?
ம். அடையுது.
ஓ, அங்க ஈகோ இருக்கும், மேல பூஸ்டா இருக்கும், முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ஈகோ காணாமல்லாம் போல.
ம் ம் ம். ஓகே ஓகே. ம் ம் ம்
இது சூழ்ச்சி, அதாவது உன் நிலையை அடைய அவன் முயற்சி பண்றான், பண்ணுவான்ல.
ம் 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 ம். கண்டிப்பா சாமி, கண்டிப்பா.
அப்ப அங்க ஈகோ காணாம போல இல்ல, காத்திருக்கு, அவரு மாதிரி ஆகிற காத்திருக்கு.
ம். போகணும். ம் ம்.
அங்க சரணாகதியில அவன் பண்ணல.
குறையில. ம் ம்.
இது சரணாகதி.
சரி சரி,
ஆனா இந்த சரணாகதி பண்ணி தான் அப்புறம் ஈஸ்வரன் கிட்ட சரணாகதி பண்ணணும்.
பண்ணணும். ம்.
என்ன தவள ஆரம்பிச்சு நாலு காலில் தவள ஆரம்பிச்சு அப்புறம் தான் நடக்க ஆரம்பிக்கும், அப்புறம் ஓடும்.
ஆ, புரியுது சாமி. நடக்கணும். ம் ம்
அந்த மாதிரி இதுக்கு வந்துதான் அதுக்கு போக முடியும். ஆனா இதுவே பெரிய மாயங்கிற பொய், இதுலயே அவ்வளவு சூழ்ச்சி இருக்கு.
ம் ம். ஓ.
ஆனா மலம் காத்துக்கிட்டே இருக்கோங்க, இவரை மாதிரி எப்ப ஆகலான்னு, இவர் அடைஞ்ச ஆனந்தத்தை எப்படி அனுபவிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். காத்துட்டு. ம் ம்
அது என்னன்னு தெரியாது, ஆனா அந்த ஸ்டேட் அடைஞ்சிடணும்.
ம் ம் ம்.
ஏன்னா எல்லாம் கும்பிடுறாங்க.
புரியுது புரியுது புரியுது. ம்
இது ஆணவ மலம் முன்னாடி நடந்த மாதிரியே ஒருத்தன் புகழ்றான்னு எடுத்துக்கிச்சு இல்லையா, அதுக்கு கொஞ்சம் வித்தியாசம்.
ம் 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 ம்
இது சூக்கும தேகத்துல வரக்கூடிய ஆணவ மலம்.
ம் ம்
ஆனா அறியாமலே பதிய வைக்க ஆணவ மலம். ஏன் இதுக்கு சொல்றேன்னா, ஆணவ மலம் அவ்வளவு டீப்பு.
ம் ம் ம்
அதனாலதான் துறவிகளுக்கும் மகா துறவிகளாலையும் ஒழிக்க முடியல, சங்கரரை ஒழிக்க முடியல, சிக்கிட்டார்.
ம். ஆ, புரியுது சாமி. ம்.
அத்வைதம் எழுதி நிர்வாண சாதத்தை எழுதியும் வந்து சிக்கிட்டாரு.
எழுதி. ம் ம்.
இப்ப நாம எப்படி ஒழிக்கிறது?
அப்ப இந்த இடம் துவைத தத்துவமா நின்னுடுது.
ஆமா, இந்த அத்வைதம் வந்து இந்த இடத்துல நின்றும்.
அவ்வளவுதான். ம். அப்ப அங்க அத்வைதம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ம் ம்
எப்ப வந்து குரு கிட்ட சரண்டர் பண்றியோ, குரு தான் எல்லாம்னு எப்ப சரண்டர் பண்றியோ அப்ப வந்து நீ அத்வைதத்தோட நின்று வானமலம் காணியெல்லாம் ஆகாது.
ம் ம் ம்
காத்துக்கிட்டு இருக்கோம், எப்ப வெளியே வரலாம்னு, மேல எப்ப ஏறலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
சரி, காலி ஆகாது. ஆனா ஈஸ்வரன் கிட்ட சரணாகதி பண்ணும்போது மட்டும்தான் இந்த ஆணவமலம்
ம்
இந்த குரு கிட்ட சரணாகதி பண்ணும்போது உப்பள்ளி தண்ணியில போட்ட மாதிரி அது ஆணவமலம் கரைஞ்சிரும், கரைஞ்சிரும் இருக்கும்.
ம். கரைஞ்சிரும். ம். இருக்கும் ஆனா. ம் ம்
ஆனா ஈஸ்வரன் கிட்ட சரணாகதி வரும்போது ஒரு கடலுக்குள்ள கள்ள தூக்கி போட்ட மாதிரி அடியில போய் அப்படியே தங்கிடும், அசையவே அசையாது, இருக்கும், செயலுக்கு வரவே வராது.
ம். சரி.
ஏன்னா அந்த ஸ்டேட்டை நீ என்னைக்குமே அடைய முடியாது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அடைய முடியாது.
அடைய முடியாது. ம் ம்.
அவர் கொடுக்கணும், கொடுத்தாலும் அவர் எப்படி கொடுப்பாரு?
புரியுது சார். ம்.
அவர் நமக்கு சேர்த்துக்குவாரு.
கொடுப்பேன். ம் அவ்வளவுதான்.
நீ ஈஸ்வரன் ஆயிட்டேன்னு வந்து தனியா ஒரு ராஜாங்கத்தை போய் ஆளுப்பான்லாம் கொடுக்க மாட்டாரு. அப்படி தனியா ராஜாங்கத்தை ஆளு கொடுக்கறனாலும் அவரு உனக்கு பெருசுன்னு தானே ஆகுது. அவர் மகாராஜா ஆயிடுவாரு.
அப்ப அந்த இடத்துலயே மேல வருது.
உனக்கு ராஜாங்கத்தை என்னைக்கு அவர் பிரிச்சு குடுக்கறாரோ அன்னைக்கு அவர் மகாராஜா ஆயிருவார். அசோகர் மாதிரி.
புரியுது.
சாம்ராட்டன் ஆயிடுறாருல அசோகர். அசோகர் ராஜா. என்னைக்கு வந்து சிற்றரசர்களை உருவாக்குறாரோ அல்லது வேற ராஜாவை உருவாக்குறாரோ, இங்க கரிகாலன் ராஜா, ராஜா தான், மாற்றம் இல்ல. ஆனா அசோகர் சாம்ராட்ன்றம்ல, சக்கரவர்த்தி. அது எப்ப உன்னை வந்து அவர் உயர்த்துறாரோ அவர் உன்னோட 10 100 மடங்கு உயர்ந்துருவாரு. நீ மகாராஜன் தான் அவரை கூப்பிட்டாகணும் என்னைக்கா இருந்தாலும். நீ எவ்வளவு உயர்ந்தாலும் உனக்கு எவ்வளவு பதவி உயர்வு அவர் கொடுத்தாலும் சரி, அவர் மேலதான் இருப்பாரு. இது ஆன்மா வந்து உள்ளார்ந்து உணர்ந்து, எப்பா இந்த ஆணவ மலத்தை எடுத்து இவர்கிட்ட எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு போட்டுரும், கையிலே எடுக்காது. அதனால எந்த குருவிட்டையும் சரி நீங்க சரணாகதி பண்ணா ஆணவமலம் நீங்க அது இறைவன்கிட்ட சரணாகதி பண்ணா மட்டும்தான் அந்த ஆணவமலம் எழுந்தே வராது. புரிஞ்சு போயிரும். நாம என்னைக்குமே அவரா ஆக முடியாதுன்னு சுத்தமா புரிஞ்சே போயிரும். அது எனக்கு புரியுது, நீ சொன்ன எல்லாமே எனக்கு புரியுது. நான் உங்ககிட்ட வந்து சிஷ்யனா சேரணும்னு கேட்டதுக்கு காரணமே இதுதான். இதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இறைவன் உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்காரு. எனக்கு எல்லாம் இப்ப விளங்குது. நான் என்ன பண்ணணும்னா, சரிப்பா, இந்த ஆணவ மலம் நீங்கணும்னா என்ன பண்ணணும்? ஆணவ மலம் உற்பத்தி ஆகும்போது ஒளி ஒளி இதை வச்சுதான் உற்பத்தி ஆகும். ஓங்காரத்தை வச்சுதான் உற்பத்தி ஆகும்.
ஓகே.
ஒருத்தர் நம்ம தொடுறாங்க, நாய்க்குட்டியை தடவி கொடுக்கறதுக்கும் அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தடவி கொடுத்தா அதுக்கு ஈகோ, ஆஹா நம்ம மேல பிரியமா இருக்காங்க, ஈகோ மேல வரும். அடிச்சாங்கன்னா நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு அடிக்கிறானுங்க படுவாய், தாழ்வு மனப்பான்மை வரும். இப்படி ஸ்பரிசத்துலயும் வரும் ஈகோ. ஒளி ஒளி ஸ்பரிசம், இந்த மூணுலயும் வரும். சரி, இது எப்பவெல்லாம் இந்த ஒளி ஒளி ஸ்பரிசம் வந்து நாம இருப்பு இருக்க வரைக்கும் ஓங்காரத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். தியானத்துல இருந்தாலும் தவத்திலே உட்கார்ந்துட்டாலும் எனக்கு உயிர் நான் இருக்கேங்கிறது தெரியும். உடம்பு மறந்து போச்சுனாலும் நான் இருக்கேங்கிற வரும். அந்த இருப்புக்கு ஆதாரம் வந்து வெப்பம், காட்சிக்கு ஆதாரம் வெளிச்சம், இந்த பேச்சு இதெல்லாம் ஆதாரம் வந்து சத்தம், நாதம். நானா கடைசியில இந்த ரெண்டுமே அடங்கிட்டாலும், நீ எதையும் பார்க்கல, எதையும் உள்ளுக்குள்ள புலன்கள் அடங்கிட்டாலும் இருப்புன்னு ஒண்ணு இருக்கும். அந்த வெப்பம் நமக்கு ஒண்ணு இருக்கும். அந்த இருப்பு உடம்ப தாண்டியும் இருப்பா இருக்கும் சமாதியில வந்தாலும். இந்த ஒளி ஒளி இதெல்லாம் அடங்கிடுது இல்லையா? இந்த ஆணவ மலம் அடங்கின இடம் துரியம்.
ஓகே.
ஆணவ மலத்தை நீ கையிலே எடுக்கலைங்கிறது துரியம். சரி, இந்த ஆனாலும் அப்ப இந்த இருப்பா இருந்துட்டு தான், ஸ்பரிசமா அது இருந்துட்டு தான் இருக்கும். நான் இருக்கேங்கிற நல்லா தெரியும். நானும் இருக்கேன், ஈஸ்வரன் இருக்கேன், உலகம் மட்டும் மறைஞ்சிரும்.
சரி, இது தெரியும். அவர் என்னுள்ள இருந்து கலந்து இறக்கிட்டு இருக்காரு, நானும் இருக்கேன் அவர் இருக்கேங்கிறது தெரியும்.
ம் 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 ம்
சரி, இப்படி எப்பவெல்லாம் ஒளி ஒளி ஸ்பரிசம் எல்லாம் நமக்கு புலன்கள் வழியாகவும், அதாவது கர்மேந்திரிய ஞானேந்திரிய ரெண்டு வழியாகவும் நமக்கு கிடைக்குதோ அப்பவெல்லாம் மனம் பதிய வைக்கும்.
ம் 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 ம்
அதோட ஆன்மாவை சம்பந்தப்பட்டுனா, அதாவது ஆணவமலை சம்பந்தப்பட்டா நமக்கு சுகமும் துக்கமும் உருவாகும்.
ம் ம்
சுகமும் துக்கமும் ஈகோவை தொடும், ஆணவமலத்தை தூண்டிக்கிட்டே இருக்கும்.
ம் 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 ம்.
ஒன்னு அதிகரிக்கும் இல்ல குறைக்கும்.
ஓகே.
சரி, இதெல்லாம் போகணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, நீ இந்த ஒளி ஒளி ஸ்பரிசம் இந்த வடிவத்துல எல்லாம் இறைவனை நினைக்க ஆரம்பிச்சிடணும்.
ம் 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 ம்
நீ எவ்வளவு பிராணாயாமம் பண்ணாலும் சரி, கடைசியில பக்திக்கு வந்து ஈஸ்வரனை நினைக்க ஆரம்பிக்கணும்.
ம். பக்திக்கு வந்து ம் ம்
நினைப்பு அப்படிங்கிறது வந்து வெளிச்சம். நீ அவர் நாமத்தை சொல்றதுங்கிறது சத்தம்.
ம்.
அவரை போய் சேர்ந்து கலக்க ஏங்கிறது ஸ்பரிசம். இந்த மூணு வாயிலாகவும் நினைக்க ஆரம்பிக்கணும், பழக்க ஆரம்பிக்கணும், மனசை அதுல பழக்க ஆரம்பிக்கணும்.
இதான் இறங்க அலைய முடியும். ம் ம் ம்
இதுல பழக்க பழக்க மத்த எந்த விஷயங்கள்ல செஞ்சாலும் வந்து குருவை நினைச்சாலும் சரி, இந்த ஆணவ மலம் அங்க போயிருவோம், அது ஆயிருவோம்னு நினைச்சு செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
சித்தர் நிலையை அடைஞ்சிருவோம், வள்ளலார் நிலையை அடைஞ்சிருவோம், இந்த அடைஞ்சிருவோங்கிற நிலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஆனா இது காணாம போயிருவோம், ஐக்கியமாயிருவோங்கிற அர்த்தத்துல இதை செய்யும்.
ம்
சரி, இப்படி ஜெபம், ஈஸ்வர சிந்தனை, நாம ஜெபம், தியானம்.
ம் ம் ம்
வெறுமனே நீங்க கண்ண மூடி இருட்ட பாக்குறதில்ல, சிந்தனை இருக்கணும்.
ம்
சிந்தனையும் ஒரு வகை வெளிச்சம் தான். ஆண்டவா ஏன் வந்து எனக்கு இருப்பு இருக்கு, இந்த இருப்பை நீ எடுத்துக்கூடாது நீ நினைச்சிட்டு இருக்கும்போது வெளிச்சத்துலதான் நினைச்சிட்டு இருக்க. வெளிச்சம் இல்லைன்னா நினைக்க முடியாது, நினைப்பு கிடையாது.
ம் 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 ம்
ஏன்னா மறைப்புங்கிறது இருள்.
ம்
உனக்கு ஒரு பொருள் விஷயம் மறந்து போச்சுன்னா அந்த இடத்துல இருள் சூழ்ந்துருச்சு, மறந்துருச்சு, நீ தூங்கிட்டேன்னு அர்த்தம்.
ம். புரியுது புரியுது.
வெளிச்சங்கிறது நினைப்பு, ஒளி.
ம் ம்
இப்ப நினைக்கணும்னா வெளிச்சம் வேணும். அந்த நினைப்பு, அதாவது பிரசன்ஸுக்கு வெளிச்சம் வேணும், இருப்புக்கு.
ம் ம் ம்
நீ பேசணும்னா சத்தம் வேணும்.
ம்
நீ அவரை கலக்கறக்க முக்திக்கு வீடு பேருக்கு ஏங்குறேன்னா ஸ்பரிசம் உனக்கு இருக்கணும்.
ம்.
இந்த மூணு வாயிலாகவும் உள்ளார்ந்த ஆத்மார்த்தமா அதை நினைக்க நினைக்க என்ன ஆகும், அந்த ஆணவ மலம் வரவே வராது, கீழே இருக்கும்.
சரி, வரேன்.
இது என்ன அர்த்தம்னா,
புரியுது. ம் ம்
திருப்பெருந்துறை பதிகம்னு ஒண்ணு இருக்கும்.
ம்
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை அப்படின்னு இருக்கும்.
ம் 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 ம்
அப்படின்னா நீ உன்னை எனக்குள்ள நிறைச்சிட்ட, என்னை எடுத்துக்கிட்டேன்னு அர்த்தம்.
ம். ஓ.
இந்த ஆணவ மலம் இருக்கு, ஆனா செயல்பாட்டுக்கு வரல இல்ல, 5 புலன் வழியா அடங்கிடுச்சு.
ஆ.
ஆனா ஞானேந்திரியம் இந்த ஒளி ஒளி ஸ்பரிசம் இது வழியா இறை சிந்தனையும் அந்த நினைப்பையும் ஜபத்தையும் தொடர்ந்துட்டு இருக்கு இல்லையா, இது துரியம்.
ம் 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 ம்
இதையே வெளிப்படையா கண்களால பார்த்தா ஜாக்கிரதம்.
ம்.
சரி, இந்த துரிய நிலையில வந்து கடலுக்குள்ள போட்ட கல்லு மாதிரி ஆணவ மலம் போய் அப்படியே நிக்கும், காணாம போகாது.
புரியுது சாமி. ம். ம். Okay okay. ம்.
இதுக்கு முன்னாடி வருது இல்லையா பிராணாயாமம் பிரத்யாகாரம்லாம் வருது இல்ல, இது எல்லாமே வந்து உப்பை வந்து தண்ணியில போட்ட மாதிரி கலந்து நிக்குமே தவிர காணாம போகாது ஆணவமலம்.
ம். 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 கரைச்சி. ம். கரையாது.
பிராணாயாமத்தை நிறுத்தினா, வாசியை நிறுத்தினா வெளியில வந்துடும்.
ம். ம். ஓ.
வாசியை நீ ஏன் பண்றேன்னாவே சித்தர் நிலை அடையறதுக்கு தான் பண்ற.
ம்.
கிரியா யோகம் ஏன் பண்றேன்னாவே அந்த நிலை அடையறதுக்கு தான் நீ பண்ற.
ம். ம்.
ஏதோ பண்றேன், ஒரு முயற்சியை பண்றேங்கிறதே வந்து ஏதோ ஒண்ணு பிரதிபலனுக்காகத்தான் பண்றேன், அவர் மாதிரி ஆயிரணும். சரி, அதுக்கு வந்துதான் இதுக்கு போக முடியும், தப்புன்னு இல்லை, அது தப்புன்னு இல்லை.
ம்.
ஆனா அவ்வளவு டீப்புங்கிற ஆணவமலம் தெரியாமையே பண்ணுவோம். இப்படி இந்த போட்ட கல் இருக்கு இல்லையா, இதனால ஆணவமலம் எழுந்து வரவே வராது, தியானத்தின் போது வரவே வராது.
ம்.
இது துரிய நிலை.
ஒண்ணு ஒண்ணு.
இப்ப துரியாதீதங்கிறது என்ன?
ம். ம். துரியாதீதம். ம். இந்த ஆணவமலம் ஒடுங்கியே.
துரியாதீதம் தான் பூரணமான கலப்பு.
ம்.
சாயுச்சியங்கிறது அதுதான்.
ம்.
எல்லாத்தையும் சுருட்டி அவர் இழுத்துக்குவாரு. பிளாக் ஹோல்ல எல்லாத்தையும் பூமி முதற்கொண்டு சுருட்டி இழுக்கிற மாதிரி நம்முடைய ஸ்தூலம் சூக்குமம் காரணத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்க ஆணவ மலம் சகலத்தையும் அவர் இழுத்து ஆன்மாக்கு முக்தியை கொடுத்துருவார்.
ம். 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 ம்.
அந்த துரியாதீதத்துல மட்டும்தான் ஆன்மா மோட்சகதிக்கு போயிடும், திரும்பி வராது.
ம். ம்.
மத்த அந்த நேரத்துல மட்டும்தான் ஆணவ மலம் ஒளியும், மத்த நேரத்துல இருக்கும் செயலுக்கு வராது துரியத்துல.
ம். ம்.
பிராணாயாமம், தாரணா, இதுல எல்லாம் உப்புல கலந்த மாதிரி, பிராணாயாமத்துல உப்புல கலந்த மாதிரி இருக்கும்,
ம். ம். ம்.
வெளியே வந்துரும்.
ஓ, புரியுதுங்க, புரியுது.
ஆனா
ம்.
சரணாகதிங்களே இவ்வளவு வருஷம் இருக்கு.
ம்.
நீங்க இந்த என்னை எடுத்துக்கோ உன்னை குடு அப்படின்னு சொல்றதுல இவ்வளவு விஷயம் இருக்கு.
ம்.
மெடிடேஷன் வேணும். அந்த மெடிடேஷன் டார்கெட் இல்லாததா இருக்கணும்.
ம். ம்.
விளங்குதா?
புரியுது சாமி.
நீ சிஷியனா சேரணும்னு நினைச்சேன்னா அது எவ்வளவு பெரிய ரிஸ்க் அது.
ம்.
அப்படி வந்துதான் போக முடியும். ஆனா சிஷியனா நீ சேரணும்னு நினைக்கிறத உன்னோட ஆர்வமலங்கிறேன்.
ஆ, புரியுது சாமி. ம்.
குரு ஆயிரணுங்கிறக்காக செய்யறது.
ஆயிடணும்ன்ற சிந்தனை, எதையோ கத்துக்கணும், எதையோ செஞ்சிடணும், அச்சீவ் பண்ணிடணும்.
இதுவும் பிராப்தத்துல வர்றதுதான். போன பிறவியில சம்சாரத்துல இருந்திருப்பான், ஏதோ வந்து விட்ட குறை அவன் வந்து மறுபடியும் இப்ப வந்து யோகத்துக்கு ஆன்மீகத்துக்கு வரான், வீடு பேருங்கிறதுல வரான்.
ம். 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 ம்.
ஆனா இதே இந்த மாதிரி ஏற்கனவே அவன் வந்து யோகியா இருந்து எல்லாம் செஞ்சு முடிச்சிருந்தான்னா இந்த ஞானம் இருக்கு இல்லையா, நம்ம சரணாகதி குரு கிட்ட பண்ண வேண்டியதில்லை, ஈஸ்வரன்ட்ட தான் பண்ணணும்னு ரமண மகரிஷி மாதிரி ஆயிடுவாங்க.
ம். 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 ம்.
எந்த குரு அவனுக்கு இருக்க மாட்டார். ஸ்தூலத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. வள்ளலார் மாதிரி ஸ்தூலத்துல யாருமே குரு அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க.
ஏற்கனவே துரியத்தை அனுபவிச்சவன் பிறப்பு முடிஞ்சு மறுபடியும் வரும்போது துரியாதீத நிலையான குரு இல்லாம ஈஸ்வரனே குருவா அமைஞ்ச வாழ்வைக்கு வந்துருவான். பிறப்புல இப்படி வந்துருவான்.
Okay okay.
மத்தவங்களும் இந்த மாதிரி தொட்டு குருவை தொட்டு அவர் பாதத்தை பிடிச்சு பணிஞ்சு கத்துக்கிட்டு அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். தப்புன்னு இல்லை. ஆனா ஆணவமலம் இவ்வளவு டீப். இதை சொல்லலைன்னா வம்பாயிடும்,
எடுக்கிறது கஷ்டம்.
ஏதோ ஒரு அசம்சன்ல இருப்போம். ஈஸ்வரனை தவிர வேற யாரும் நமக்கு முக்தி கொடுத்துட முடியாது. குருவே போயிட்டாலும் சரி, குரு சமாதி ஆயிட்டாரு, ஈஸ்வரன் இருப்பாரு. உனக்கு சரணாகதி பண்றதுக்கு குரு தான் அவசியம் அப்படின்னு இல்லை. சித்த மார்க்கம் குருவை வலியுறுத்துது. குரு இல்லாம ஒண்ணும் இல்லை, தொட்டு காட்டாத வித்த சுட்டு போட்டாலும் வராதுன்றுச்சு. ஆனா சரணாகதி நீ ஈஸ்வரன்ட்ட பண்ணா உனக்கு எல்லாமே கிடைக்கும். வழி தெரியாது, ஆனா சரணாகதி பண்ணா எல்லாமே வரும். ஏன்னா ஃபைனலா எல்லாரும் குரு முதற்கொண்டு எல்லாரும் அந்த சரணாகதி தான் பண்ணி ஆகணும். அதான் சொல்றேன், குருவும் ஒரு மாயை, இன்டர்மீடியட், அவ்வளவுதான்.